ஒரு கிராமத்துல மீன்பிடி தொழிலாளியான சிங்காரம் தன்னோட மனைவி சிங்காரியோட வாழ்ந்து வந்தானா. விடியறதுக்கு முன்னாடியே குளத்துக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வந்து சாயங்காலம் மார்க்கெட்ல வித்து கிடைக்கிற காசுல தன்னோட குடும்பத்தை நடத்திட்டு வந்தானா. சிங்காரத்துக்கு அவ்வளோ பெரிய சம்பாத்தியம் கிடையாது. ஆனாலும் அவன் மன நிறைவோட தான் வாழ்ந்துட்டு வந்தான். ஆனா பேராசை பிடிச்ச அவனோட மனைவி சிங்காரிக்கு அவனோட இந்த சம்பாத்தியம் பத்தல. வா வா, உனக்காக எவ்வளோ நேரம் காத்துன்னு இருக்கிறது?
ஏ புள்ள சிங்காரி, குடிக்க தண்ணி கொண்டு வா.
தண்ணிலாம் போற குடிக்கலாம், முதல்ல இன்னைக்கு எம்புட்டு சம்பாதிச்சேன்னு சொல்லியா?
ஏ புள்ள, இப்பதானே வந்திருக்கேன், கொஞ்சம் என்ன மூச்சு விட விடுடி.
என் கையில துட்டு வந்தாதான் என்னால மூச்சு விட முடியும். அதனால முதல்ல துட்டை கையில குடியா.
நீ மாறவே மாட்டியாடி. இந்தா இன்னைக்கு சம்பாதிச்சது. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நிறைய பணம் கிடைச்சதுடி.
இந்த துட்டுலாம் எனக்கு பத்தாது. இது ஒரு சம்பாத்தியம்னு பேச வந்துட்டா அவன் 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 பொண்டாட்டிக்கு வாரமானா வெளியில கூட்டின்னு போறான், மாசமானா சினிமாக்கு கூட்டின்னு போறான். நீ என்னயா செஞ்ச எனக்கு? இதுல இதை பெத்த சம்பாத்தியம்னு பேச்சு வேற. என் கேரகம் உன்னை கட்டின்னு நான் கஷ்டப்படணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு போல. சிங்காரியின் பேச்சை கேட்ட சிங்காரம் தன்னால முடிஞ்ச அளவுக்கு கடினமா உழைச்சி சம்பாதிக்க முயற்சி செஞ்சான். நிறைய பணமும் அவளுக்கு கொடுத்தான். ஆனா எவ்வளோ கிடைச்சாலும் அவளுக்கு பத்தல. அவளோட மனசு சந்தோஷமாகல. ஒரு நாள் காலையில மீன் பிடிக்க போறதுக்காக சிங்காரம் எழுந்தப்போ அவனுக்கு உடம்பு கொதிச்சுட்டு இருந்துச்சு. ஆனாலும் பொண்டாட்டிக்காக அன்னைக்கு மீன் பிடிக்க போனான். அன்னைக்கு நாள் முழுக்க தூண்டில்ல ஒரு மீனும் அவனுக்கு கிடைக்கல. மனமும் உடலும் சோர்ந்து போனவனா வீடு போய் சேர்ந்தா சிங்காரம். இன்னாயா வெறுங்கையோட வந்திருக்க, மீன் எங்க?
காலையிலிருந்து தூண்டில் போட்டுக்கின்னே தாண்டி இருந்தேன். ஆனா ஒத்த மீன் கூட இன்னைக்கு மாட்டலடி.
சம்பாதிக்க துப்பு இல்லாம ஊரை சுத்திங்கன்னு வந்துட்டு யார்கிட்ட கதை அளக்குற? அது எப்படி ஒரு மீனும் கிடைக்காம போகும்?
இங்க பாரு சிங்காரி, வாய் இருக்குன்னு கண்ட மேனிக்கு பேசாத. எனக்கு இன்னைக்கு உடம்பு நோவு வேற, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறேன்.
வீட்டுல குழம்பு வைக்க காயும் இல்லை, கறியும் இல்லை, மீனும் இல்லைன்னு சொல்லின்னு கிடைக்க ரெஸ்ட் கேக்குதா உனக்கு? நீ எல்லாம் என்ன மனுஷன்யா?
இதுக்கு நான் மீன் பிடிக்கவே போறேன். ஆஹா,
சிங்காரியோட சண்டை போடுறதுக்கு பதிலா மீன் பிடிக்கவே போயிடலாம்னு கிளம்பி போனா சிங்காரம். சிங்காரம் ரொம்ப நேரமா தூண்டில் போட்டு காத்துட்டு இருந்தான். ரொம்ப நேரம் ஆகியும் அவனோட தூண்டில்ல ஒரு மீனும் சிக்கல. அவன் திரும்பவும் வீட்டுக்கு கிளம்பிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ அவனோட தூண்டில்ல கனம் கூடுறத உணர்ந்தான்.
பெரிய மீன் சிக்கிருச்சு போலயே. இன்னைக்கு நாள் முழுசா தவமா கிடந்ததுக்கு கடவுள் அருள் பார்வை பார்த்துட்டாரு போலயே.
சிங்காரம் சந்தோஷமா தன்னோட தூண்டில பிடிச்சு இழுத்துட்டே இருக்கும்போது ஒரு பெரிய தங்க மீன் அவன் தூண்டில மாட்டிக்கிட்டு வந்துச்சு.
ஆஹா, இம்மாம் பெரிய தங்க மீனை இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே முத முறையா பார்க்கறேன். இதை மார்க்கெட்ல வித்தா நிறைய பணம் கிடைக்கும்.
ரொம்ப சந்தோஷமான சிங்காரம் அந்த மீனை விற்கிறதுக்காக மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போய் சத்தமா கூவ தொடங்கினான்.
மீனு மீனு, தங்க மீனு.
சிங்காரத்தோட குரல் எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. ஆனா எல்லாரும் அவனை பார்த்து சிரிச்சாங்க.
என்னாச்சு, ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
காலி கூடைய வச்சுன்னு நீ இன்னாத்த வித்துன்னு இருக்கன்னு பார்த்து தான் சிரிக்கிறோம் சிங்காரம். சிங்காரத்துக்கு அவங்க சொல்றது எதுவும் புரியல. ஏன்னா அவனோட கூடையில தான் பெரிய தங்க மீன் இருக்கே. ஆனா ஏன் அது யாரு கண்ணுக்கும் தெரியலைன்னு அவனுக்கு புரியல. யாரும் அதை வாங்காததால மனசொடிஞ்சு போய் அந்த மீனை வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறான் சிங்காரம். ஆஹா, இம்மாம் பெரிய மீனு, ஏன் விற்காம இங்க தூக்கின்னு வந்திருக்க?
நான் விற்க தாண்டி எடுத்துக்கின்னு போனேன். ஆனா யாரு கண்ணுக்கும் இது தெரியலடி, அதான் யாரும் வாங்கல.
சிங்கார சொன்னதை கேட்ட சிங்காரி அந்த மீனை கையில எடுத்துட்டு போய் நைட் டின்னருக்கு சமைக்க போனான். சிங்காரி அந்த மீனை வெட்ட போகும்போது அந்த மீன் பேச ஆரம்பிச்சுது. ஏய்யா, இங்க வந்து பாரேன், மீன் பேசுது.
மீன் பேசுதா? அது எப்படி பேசும்? நான் அந்த குளத்துல இருந்து தானே இதை பிடிச்சிட்டு வந்தேன்.
நீங்க சொல்றது சரிதான். நான் அந்த குளத்துல வாழற மீன், எல்லா மீனுக்கும் ராணினா. என் மேல கருணை காமிச்சு திரும்பவும் என்னை அந்த குளத்துல கொண்டு போய் சேர்த்துடுங்க. நீங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்குறேன். அப்படியா? நான் என்ன கேட்டாலும் உன்னால கொடுக்க முடியுமா? ஆமா, என்னால கொடுக்க முடியும். அப்போ முதல்ல என் வீடு நிறைய அரிசி மூட்டையும் மளிகை சாமானையும் ரொம்ப பார்க்கலாம். சிங்காரி கேட்ட மாதிரியே தன்னோட மேஜிக்கால அந்த வீடு முழுக்க மல்லிகை சாமான நிரப்பிச்சு அந்த தங்க மீன். அதுக்கு பிறகு சிங்காரி நிறைய பணம், நகை, துணிமணிலாம் கேட்டதும் தங்க மீன் அதையும் தன்னோட மேஜிக்கால வர வச்சு அவங்களுக்கு கொடுத்து அவங்க ஆசைப்பட்டதெல்லாம் நிறைவேத்துச்சு. பாருங்க, நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் நான் கொடுத்துட்டேன். இப்ப என்ன என் குளத்துல கொண்டு போய் விட்டுடுங்க.
தங்க மீனே, கவலைப்படாத, நான் உன்னை குளத்துல கொண்டு போய் விடுறேன்.
சிங்காரம் அந்த மீனை குளத்துல விடுறதுக்காக கையில எடுத்துட்டு போறான். ஆனா சிங்காரிக்கு அப்படி அந்த மீனை விடுறதுல மனசில்ல. தன்னோட ஆசையெல்லாம் நிறைவேத்துற அந்த மீனை தன்னோட வீட்டை விட்டு அனுப்ப அவளுக்கு விருப்பம் இல்லை. அந்த மீன் தன்னோட வீட்டிலேயே இருந்தா அவளுக்கு வேண்டிய நேரத்துல ஆசைப்பட்டதெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாமேன்னு நினைச்ச சிங்காரி சிங்காரத்தை கூப்பிட்டு அந்த மீனை குளத்துல விட வேண்டாம்னு சொல்றா. கொஞ்ச நேரம் யோசிச்ச சிங்காரம், சிங்காரி சரியானதும் உன்னை நான் குளத்துல கொண்டு போய் விடுறேன்னு வாக்குறுதி கொடுக்குறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பேராசை பிடிச்ச சிங்காரி தங்க மீனுக்கிட்ட தன்னோட அடுத்த ஆசைய சொல்றா.
தங்க மீனே, என் வீடு எப்படி இருக்குன்னு பாத்தியா? மோசமான நிலைமையில இருக்கு. இந்த வீட்டை மாளிகையா மாத்தி தாயேன். சிங்காரி கேட்டதை உடனே நிறைவேத்துச்சு தங்க மீன். அவளோட வீடு மாளிகையா மாறிடுச்சு. அதை பார்த்த சிங்காரிக்கு சந்தோஷம் தாங்கல. அதுக்கு பிறகு அடுத்தடுத்து தன்னோட ஆசைகளை ஒன்னொன்னா சிங்காரி கேட்டுட்டே இருக்க தங்க மீனும் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுத்துட்டே இருந்துச்சு. இதை பார்த்த சிங்காரம் சிங்காரி செய்யறது சரியில்லைன்னு அவளுக்கு எடுத்து சொன்னான். ஆனா பேராசை பிடிச்ச சிங்காரி தன்னோட கணவனையே மாளிகைக்குள்ள இருக்க ஜெயில அடைச்சு போட்டுட்டு மீனையும் தொட்டிக்குள்ள அடைச்சு வச்சுட்டா. இதை பார்த்த சிங்காரம் சிங்காரியோட பேராசைக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைச்சு சிங்காரி கிட்ட போய் மன்னிப்பு கேட்கறான். பாரியா, உனக்கே பாசம் வந்துடுச்சுல்ல, நம்ம தேடி வந்த வரத்தை யாராவது விரட்டி விடுவானாயா? இனி இந்த மீனை குளத்துல விடுறத பத்தி பேச மாட்டதானே?
நீ என்ன சொல்றியோ அப்படியே கேட்டுக்கிறேன் சிங்காரி.
முதல்ல சிங்காரம் தன்னோட மனைவி சொல்றதையெல்லாம் கேட்குற மாதிரி நடிச்சிட்டு சிங்காரி தூங்க போனதும் அந்த மீனை தூக்கிட்டு போய் குளத்துல விட்டுடுறான்.
மீனுங்களோட ராணியே, இது வரைக்கும் என் மனைவி கேட்ட எல்லா வரத்தையும் கொடுத்த நீங்க இப்ப நான் கேட்குற இந்த ஒரு வரத்தை மட்டும் எனக்கு கொடுப்பீங்களா?
கண்டிப்பா, நிச்சயமா சிங்காரம்.
என் மனைவிக்கு நீங்க கொடுத்த வரத்தையெல்லாம் திரும்பி வாங்கிடுங்க. ஏன்னா என் மனைவியோட ஆசைக்கு எல்லையே இல்லை, அதுக்கு முடிவும் இல்லை.
உங்க ஆசைப்படியே நடக்கட்டும், அப்படியே ஆகட்டும். தங்க மீன் குளத்துக்குள்ள போனதும் சிங்காரம் தன்னோட வீட்டுக்கு போறான். அங்க தன்னோட மனைவி உடஞ்சு போன பழைய வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறத பாக்குறான். தூங்கி எழுந்த சிங்காரி தங்களோட நிலைமை முன்னாடி மாதிரியே மாறி இருக்கிறத பார்த்து தன்னோட பேராசை பெருநஷ்டமாகி இருக்கிறத பார்த்து அழறா. சிறு துளியா இருந்தாலும் தன்னோட சுய உழைப்புல சம்பாதிச்சதா இருந்தாதான் உடம்புல ஒட்டும்னு சிங்காரம் அவளுக்கு அறிவுரை சொல்றான்.